அவிசுவாசத்துடைய விளைவில் முதலாவது என்ன? தேவனுடைய மகத்துவமான செயல்கள் உங்க வாழ்வில் என்ன செய்ய முடியாது, காண இயலாது. ரெண்டாவது, தேவ கோபம் உங்க மேல என்ன செய்யும், மூழும். மூணாவது, வாக்குத்தத்தங்கள் வாழ்விலே நிறைவேறாது. நான்காவது, பயம் உங்களை ஆளுகை செய்யும். அஞ்சாவது, பரம கானானை இழக்க வேண்டிய ஒரு நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள். இப்ப சொல்லுங்க, உங்களுக்குள்ள இருக்கிற அவிசுவாசம் நீங்கணுமா, நீங்க வேணாமா? ஏன் ஆகணும், அது வேற இருக்கப்பட்டே ஆகணும். அப்ப அவிசுவாசத்தை லேசில் எடுத்துறாதீங்க. அவிசுவாசத்தை லேசில் எடுத்து ஆண்டவர் மேல இருக்க நம்பிக்கை குறித்து நீங்க லேசில் நினைச்சிடாதீங்க. அது மிகவும் நீங்கள் கவனமா கையாள வேண்டிய ஒரு அனுபவம். ஆமேன்னு சொல்லுங்க. அல்ல, இதுல தேறினவர்களாய் நீங்கள் காணப்படணும். எந்த சூழ்நிலையிலும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்காதீங்க. இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன, நான் அவிசுவாசியா இருந்தா என்ன, அவி விசுவாசியா இருந்தா எனக்கு என்ன லாபம்னு நினைக்காதீங்க. நீங்க விசுவாசியா இருந்தாதான் லாபம், அவிசுவாசியா இருந்தா உங்களுக்கு நட்டம், எல்லாத்தையும் இழந்துருவீங்க. தேவஜனமே, விசுவாசிக்கிறவன் பதறான். எதை குறித்தும் பதற மாட்டான். எந்த செய்தி வந்தாலும் அதை குறித்து என்ன செய்ய மாட்டான், பதற மாட்டான். அப்ப அவிசுவாசி ஏன்? அவனை பயம் ஆட்கொள்ளும், பயம் ஆட்கொள்ளும். திரும்ப சொல்றேன், அவிசுவாசியா இருந்தீங்கன்னா என்ன விலை கொடுக்கணும்? பயத்துக்கு பலியாயிடணும். பயம் உங்களை ஆளுகை செய்யும். எதை குறித்தும் பயம், எதை குறித்தும் பயம். விசுவாசிக்கு பயம் கூடாது, தைரியமா இருக்கணும். ஆமென். சிங்கத்தை போல எப்படி இருக்கணும்? தைரியமா இருக்கணும். நாமெல்லாம் யாரு? யூதா கோத்திரத்து பால சிங்கத்தினுடைய சிங்க குட்டி.